மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் ஆண்டில் ஐந்தாம் பருவத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற இளங்கலை தமிழ் படிக்கின்ற மாணவர்களுக்குரிய முதன்மை பாடங்களுள் ஒன்றாக அமித சாகரர் இயற்றிய யாப்பருங்கல காரிகை என்ற நூல் விளங்குகிறது. பொதுவாக தமிழ் இலக்கணத்தை எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்று ஐந்தாக பாகுபடுத்தி கூறுவர். இவற்றில் எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம் குறித்து முதல் ஆண்டிலேயே நன்னூலிலும், பொருளிலக்கணம் குறித்து நம்பியகப்பொருள் மற்றும் புறப்பொருள் வெண்பாமாலை ஆகிய நூல்கள் வழியாக இரண்டாம் ஆண்டிலும் கற்றிருப்பீர்கள். மூன்றாம் ஆண்டில் யாப்பிலக்கணம் குறித்து யாப்பருங்கல காரிகையின் மூலம் அறிந்து கொள்ள இருக்கிறீர்கள். இந்நூல் உறுப்பியல், செய்யுளியல், ஒழிபியல் என மூன்று இயல்களை கொண்டு விளங்குகிறது. இத்தகைய யாப்பருங்கல காரிகையை அடிப்படையாக கொண்டு இப்பாடம் ஐந்து அலகுகளாக பகுக்கப்பட்டுள்ளது. இவ்வைந்து அலகுகளில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்துக்களை 20 பகுதிகளாக பகுத்து மாணவர்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் 20 பகுதிகளை நீங்கள் வானொலி வழியாக கேட்க இருக்கிறீர்கள். வானொலி வழி பாடம் கேட்கும் மாணவர்கள் பாடத்தை புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக பாட புத்தகத்தை அல்லது PPT வடிவில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாட குறிப்புகளை உடன் வைத்துக்கொண்டு பாடம் கேட்பது இப்பாடத்தை எளிதில் புரிந்து கொள்ள உதவும். பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோரென மருப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள் என போற்றப்பட்டு வருகின்ற தனிச்சிறப்புமிக்க தமிழ் மொழியின் யாப்பிலக்கணத்தை கற்க இருக்கின்ற மாணவர்கள் முதலில் யாப்பிலக்கணத்தின் தேவை என்ன என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உலக மக்கள் அனைவராலும் கொண்டாடப்படுகின்ற தமிழ் மொழியில் உள்ள சங்க இலக்கியங்களையும் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரத்தையும் இன்பப் பூங்காவாய் விளங்கும் கம்பரது இராமாயணத்தையும் இவை போன்ற இன்ன பிற இலக்கியங்களையும் நல்ல முறையில் படித்துணர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒருவர் புலவராக இல்லாவிட்டாலும் யாப்பறிவு பெற்றிருக்க வேண்டியது அவசியம். அப்போதுதான் பாட்டின் இனிமையை உணர்ந்து அனுபவிக்க முடியும். பாம்பறியும் பாம்பின்கால் என்ற பழமொழி குறிப்பிடுவதைப் போல யாப்பறிந்தவர்களாலேயே பழந்தமிழ் இலக்கியத்தை நல்ல முறையில் படித்து புரிந்து கொள்ள முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். தண்டி அலங்காரம் எனப்படும் அணி இலக்கணத்தை எழுதிய தண்டியாசிரியர் காவியம் எனப்படும் கடலை கடப்பதற்கு கவி இயற்றத் தெரிவதற்குரிய யாப்பிலக்கணம் இன்றியமையாத படகு என்று குறிப்பிடுகிறார். எனவே யாப்பிலக்கணம் படிப்பதால் பழந்தமிழ் இலக்கியங்களை கற்க ஆர்வம் உண்டாகும். சுவடி பதிப்பில் ஈடுபடுபவர்களுக்கு யாப்பறிவு இன்றியமையாதது. உ.வே. சாமிநாதையர் கற்ற யாப்பு பாடம் சுவடி பதிப்பில் எந்த அளவுக்கு உதவியது என்பதை அவரின் என் சரித்திரம் என்ற நூலை படித்தால் நாம் உணர முடியும். ஒரு செய்யுளை அந்தந்த செய்யுளுக்குரிய வடிவத்தோடு எழுத வேண்டும். இலக்கியம் படித்திருந்தும் எத்தனையோ பேர் இன்ன செய்யுளை இன்னவாறு எழுத வேண்டும் என்று தெரியாமல் தவறாக எழுதுவதை காண்கிறோம். அகவற்பாவை ஒரு வகையான முறையில் எழுத வேண்டும், வெண்பாவை மற்றொரு வகையான முறையில் எழுத வேண்டும், அரிசீர் விருத்தத்தை இன்னொரு வகையான முறையில் எழுத வேண்டும், எண்சீர் விருத்தத்தை வேறொரு முறையில் எழுத வேண்டும். யாப்பிலக்கணம் அறியாதவர்கள் இப்படி செய்வதில்லை. இதனால் செய்யுள் இலக்கணம் அறியாதவர்கள் ஒரு நூலை அச்சிடும் போது தவறுகள் ஏற்பட்டு விடுகிறது. எனவே நூல் பதிப்புத் துறையிலே இருக்கக்கூடியவர்கள் யாப்பிலக்கண அறிவை பெற்றிருப்பது மிக மிக இன்றியமையாதது. அதே போல இலக்கியத்தில் வரும் பாட்டுக்களை இசையாக படித்து இன்புறுவதற்கு இது வெண்பா என்றும், இது விருத்தம் என்றும், இது ஆசிரியப்பா என்றும், இது கலிப்பா என்றும், இது சிந்து என்றும், இது கீர்த்தனை என்றும் தெரிந்து கொள்ளும் அறிவு வாய்க்கப்பெற வேண்டுமானால் அதற்கும் யாப்பறிவு தேவையான ஒன்றாக விளங்குகிறது. இதை போலவே யாப்பிலக்கணத்தை கற்பது நமது மரபிலக்கியத்தை பின்வரும் தலைமுறையினருக்கு கற்பிக்க உதவும். இன்று திரையிசை பாடல்களை இயற்ற வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கும் யாப்பறிவு முக்கியமான ஒன்றாக விளங்குகிறது. அத்தகைய யாப்பறிவை பெற்றிருக்கக்கூடியவர்களால் மட்டுமே இத்தகைய துறைகளில் சாதனை படைக்க முடியும். எனவே யாப்பிலக்கண கல்வியை வேப்பங்காயாக எண்ணாமல் விருப்பத்தோடு கற்க வேண்டியது அவசியமாகும். மொழியின் தோற்ற வளர்ச்சி வரலாற்றை பற்றி பார்க்கும்போது பாட்டே இலக்கியத்தில் முதலில் தோன்றியது என்பதை உறுதியாகச் சொல்லலாம். நாகரீகம் முதிர்ந்த பிற்காலத்தில் தோன்றியதே உரைநடை. பலரும் உரைநடை தோன்றிய பிறகே பாட்டு தோன்றியது என தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலகின் பழமையான மொழிகள் எல்லாவற்றிலும் பாட்டே முதலில் தோன்றியது. செய்யுள் இலக்கியமே முதலில் எழுந்தது. தமிழ் மொழியிலும் முதன் முதலாக தோன்றியவை செய்யுள் இலக்கியங்களே என்பதில் ஐயமில்லை. இத்தகைய செய்யுள் இலக்கியம் எப்போது தோன்றியது என அறுதியிட்டு சொல்ல முடியாது. என்றாலும் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே நன்கு வளர்ச்சி பெற்றிருந்தது என்பதை மட்டும் நம்மால் உறுதியாக சொல்ல முடியும். இதனை தொல்காப்பியம் என்ற இலக்கணத்தின் வழி நாம் அறிந்து கொள்ளலாம். ஏனெனில் செய்யுளுக்கு இலக்கணம் தோன்ற வேண்டுமானால் அந்த இலக்கணம் எழுவதற்கு முன்னரே செய்யுள் இலக்கியம் உயர்ந்த நிலையில் தோன்றி வளர்ந்திருக்க வேண்டும். எள்ளி நின்று எண்ணெய் எடுப்பது போல இலக்கியத்தினின்று இலக்கணம் எழுந்தது என்றே சான்றோர் உரைப்பர். இத்தகைய செய்யுள் இலக்கியத்தின் இலக்கணத்தை தொல்காப்பியத்தில் வரும் செய்யுளியல் விளக்குகின்றது. தொல்காப்பியத்திற்கு பின் பல்காயனார், காக்கை பாடினியார், சிறுகாக்கை பாடினியார், அவிநயனார், நத்தத்தனார், மாயோச்சரர் முதலானவர்களும் செய்யுள் இலக்கணம் செய்துள்ளனர். ஆனாலும் தொல்காப்பியத்தை தவிர பிற நூல்களை குறித்து நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. தொல்காப்பியத்திற்கு பிறகு செய்யுள் இலக்கணத்தை கூறும் சிறந்த நூலாக யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை என்ற இரண்டு நூல்களும் திகழ்கின்றன. இத்தகைய யாப்பிலக்கணத்தை குறித்து கிபி 11ஆம் நூற்றாண்டில் தோன்றிய வீர சோழியம் என்னும் இலக்கண நூலும் கூறுகின்றது. இதனை இயற்றியவர் புத்தமித்திரர் என்பவர். ஆனால் இந்த யாப்பு நூல் இப்போது பயன்படுவதில்லை. அதை போலவே கிபி 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்த திருவாரூர் வைத்தியநாத தேசிகர் இலக்கண விளக்கம் என்னும் நூலை இயற்றினார். இதிலும் யாப்பிலக்கணம் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இந்நூலும் இந்த காலத்தில் பயன்படுவதில்லை. அதற்கு அடுத்தாற்போல கிபி 18ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் கிறித்துவ சமய ஊழியம் செய்ய வந்த இத்தாலிய நாட்டு அறிஞரான வீரமாமுனிவரும் தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கணம் செய்தார். இந்நூலிலும் யாப்பிலக்கணம் பற்றி பேசப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இக்காலத்தில் அந்நூலும் பயன்படுவதில்லை. கிபி 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த முத்துவீரியர் என்பவர் எழுதிய முத்துவீரியம் என்னும் இலக்கண நூலிலும் யாப்பிலக்கணம் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இன்னும் சிதம்பர பாட்டியல், குமரகுருபரர் இயற்றிய சிதம்பர செய்யுட்கோவை, காரிரத்தின கவிராயர் இயற்றிய மாறன் பாப்பாவினும் முதலிய பல யாப்பிலக்கண நூல்களும் யாப்பு பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு பெரிதும் துணை நிற்கின்றன. இவ்வாறு பலர் செய்யுள் இலக்கணம் இயற்றியிருந்தாலும் சங்ககால பாக்களை அறிந்து கொள்வதற்கு தொல்காப்பியத்திலிருக்கும் யாப்பிலக்கணமும் பிற்கால இலக்கியங்களை தெரிந்து கொள்வதற்கு யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகையுமே இக்காலத்தில் பயன்பட்டு வருகின்றன. எனவே இக்காலத்தார் யாப்பிலக்கணம் கற்க யாப்பருங்கல காரிகை என்ற யாப்பிலக்கண நூலையே பெரிதும் பின்பற்றி வருகின்றனர். மேலும் 20ஆம் நூற்றாண்டில் உ.வே. சாமிநாத ஐயரின் மாணவராக விளங்கிய கி.வா. ஜெகநாதன் அவர்கள் எழுதிய கவிபாடலாம் என்ற நூலும், புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்ட யாப்பதிகாரம், தொடையதிகாரம் என்ற நூல்களும், ஆ.கி. பரந்தாமனாரின் கவிஞராக என்னும் நூலும், மருதூர் அரங்கராசன் அவர்களின் யாப்பறிந்து பாப்புனைய என்ற நூலும் யாப்பிலக்கணம் குறித்து அறிந்து கொள்ள நமக்கு பெரிதும் பயன்படுகின்றன. இனி நாம் யாப்பிலக்கணம் என்றால் என்ன என்பதை குறித்தும் யாப்பருங்கல காரிகையின் கட்டமைப்பு குறித்தும் அறிந்து கொள்ள இருக்கிறோம். யாப்பிலக்கணம் என்பது செய்யுள் எழுதுவதற்குரிய இலக்கணத்தை குறிக்கும். பாட்டு, தூக்கு, தொடர், செய்யுள் என்ற சொற்கள் அனைத்தும் யாப்பு என்ற சொல்லின் பொருள் கூறும் பிற சொற்களாகும். யாத்தல் என்னும் சொல் கட்டுதல் என்னும் பொருளை உடையது. அதாவது எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை ஆகிய உறுப்புகளை ஒரு சேர கட்டி அமைப்பது என்னும் பொருளிலேயே செய்யுள் யாத்தல் என்று குறிப்பிடுகின்றனர். எனவே இந்த யாத்தலுக்கு உரிய இலக்கணம் யாப்பிலக்கணமாக ஆகிறது. இங்கு யாப்பிலக்கணம் என்பது செய்யுளின் இலக்கணத்தை குறிக்கும். இந்த யாப்பிலக்கணம் உறுப்பியல், செய்யுளியல் என்ற இரண்டு வகைகளை கொண்டது. உறுப்பியலில் செய்யுள் உறுப்புகளின் இலக்கணமும் செய்யுளியலில் பா, பாவினம் ஆகிய இருவகை செய்யுள்களின் இலக்கணமும் எடுத்து கூறப்பட்டுள்ளன. உறுப்பியலுக்கு புறநடையாக உள்ளவை ஒழிவியல் என்ற மூன்றாவது வகையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. யாப்பருங்கல காரிகையின் நூல் அமைப்பை குறித்து பார்க்கும்போது, யாப்பருங்கலம் என்னும் நூலுக்கு துணை நூலாக எழுதப்பட்டது யாப்பருங்கல காரிகை. காரிகை என்பதற்கு கட்டளை கலித்துறை என்பது பொருள். அதாவது யாப்பு பற்றிய விதிகளை கட்டளை கலித்துறையால் எடுத்துரைப்பதால் இந்நூல் பாவகையால் இப்பெயர் பெற்றது. இந்நூலை யாப்பாகிய பெரிய கடலை கடப்பதற்கு ஒரு மலக்கலம் போன்றது என்று சிறப்பித்து கூறுவர். இந்த நூல் மகடுவு முன்னிலையாக பாடப்பட்டுள்ளது. நூலினுடைய அமைப்பை குறித்து பார்க்கும்போது இந்நூல் உறுப்பியல், செய்யுளியல், ஒழிவியல் என்னும் மூன்று இயல்களையும் 44 காரிகைகளையும் கொண்டுள்ளது. செய்யுளின் உறுப்புகளை பற்றி கூறும் முதலியல் 20 காரிகைகளை கொண்டுள்ளது. செய்யுளின் வகைகளையும் இனங்களையும் விளக்கும் செய்யுளியல் 15 காரிகைகளை கொண்டுள்ளது. இவ்விரு இயல்களிலும் கூறப்படாத செய்திகளை எடுத்துரைக்கும் ஒழிவியல் 9 காரிகைகளை கொண்டுள்ளது. ஒவ்வொரு இயலின் இறுதியிலும் இயல் காரிகைகளின் முதற் சீர்களை தொகுத்து அமைக்கப்பெற்ற ஒரு காரிகை இடம்பெற்றுள்ளது. உதாரண முதல் நினைப்பு செய்யுள்களை கூறுகின்ற காரிகைகள் 15 என இந்நூலில் 59 காரிகைகள் இடம்பெற்றுள்ளன. இந்நூலினுடைய ஆசிரியர் என்று பார்க்கும்போது, அதாவது யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை என்னும் இரண்டு நூல்களையும் இயற்றியவராக அமித சாகரர் குறிப்பிடப்படுகிறார். அமித சாகரர் என்னும் பெயருக்கு பெருங்கடல் என்பது பொருள். எனவே இவரின் பரந்துபட்ட அறிவை அடிப்படையாக கொண்டு இவருக்கு அமித சாகரர் என சிறப்பு பெயர் சூட்டினர் என கொள்ளலாம். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர் என்பது இந்நூலுக்கு பாடியிருக்கக்கூடிய தற்சிறப்பு பாயிரத்தால் நன்கு விளங்கும். இவரது காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டு. அமிதசாகரர் இயற்றிய யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை என்னும் இரண்டு நூல்களுக்கும் உரை எழுதியவர் குணசாகரர். இவரை பற்றிய முழுமையான வரலாறு நமக்கு கிடைக்கவில்லை. ஆயினும் இந்நூலாசிரியர் இலக்கண இலக்கிய புலமையுடையவர் என்பதை மட்டும் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது.
அடுத்ததாக இந்நூலுக்கு யாப்பருங்கல காரிகை என்ற பெயர் வந்த வரலாற்றை பற்றி பார்ப்போம். காரிகை என்ற சொல்லுக்கு கட்டளை கலித்துறை என்று பொருள். யாப்பு பற்றிய விதிகளை கட்டளை கலித்துறையில் எடுத்துரைக்கின்ற காரணத்தினால் இந்நூல் யாப்பின் அடிப்படையில் யாப்பருங்கல காரிகை என்ற பெயரை பெற்றது. இப்பாவகையின் அமைப்பு குறித்து உங்களுக்கு செய்யுளின் உறுப்புகளை பற்றி விவரித்த பின்பு விளக்குவதே பொருத்தமாக இருக்கும். எனவே இங்கு யாப்பருங்கல காரிகை என்ற நூற்பெயரில் வரும் காரிகை என்ற சொல்லின் பொருள் என்ன என்பதை மட்டும் இங்கு பார்ப்போம். கலித்துறை என்பது
5 சீர்களை கொண்ட நெடிலடி 4 கொண்டு இயற்றப்படும் பாவகையாகும். ஆனால் கட்டளை கலித்துறை என்பது இவ்வாறு 5 சீர்களை கொண்ட நெடிலடியாகவே பாடப்பட்டாலும் மிகுந்த கட்டுக்கோப்போடு எழுத்தெண்ணி பாடப்படுவது. அது எவ்வாறெனில், நேரசை முதலாக உடைய அடியில் ஒற்று நீக்கி 16 எழுத்துக்களும், நிறையசை முதலாக உடைய அடியில் ஒற்று நீக்கி 17 எழுத்துக்களும் அமையும்படி பாடப்படுவது. அதாவது நேரசையில் தொடங்கும் கட்டளை கலித்துறை பாடலில் ஒற்று நீக்கிய உயிர் மற்றும் உயிர்மெய் எழுத்துக்கள் 64ஆகவும், நிறையசையில் தொடங்கும் கட்டளை கலித்துறை பாடலில் ஒற்று நீக்கிய உயிர் மற்றும் உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை 68 எழுத்துக்களாகவும் இருக்கும். இவ்வாறு எழுத்தெண்ணி கட்டுக்கோப்போடு பாடப்பட்டிருக்கக்கூடிய யாப்பு வகையில் அமைந்த செய்யுளாதலால் இந்த நூல் யாப்பருங்கல காரிகை என்ற பெயரை பெற்றது. அடுத்ததாக பயன்பாட்டு அடிப்படையில் இந்த யாப்பு கல்வி எந்த அளவுக்கு வாழ்க்கையில் பயன்பட போகிறது, பல்வேறு துறைகளில் துணை நிற்கப் போகிறது என்பதை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். தமிழ் படிக்கின்ற மாணவர்கள் இந்த யாப்பிலக்கண கல்வியை ஏதோ தேர்வுக்கும் பட்டம் பெறுவதற்கும் மட்டும்தான் என்று எண்ணிவிடக்கூடாது. படைப்பிலக்கிய துறையில் சிறந்து விளங்குவதற்கும் இந்த யாப்பிலக்கண கல்வி பெரிதும் துணை நிற்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அதுவும் படைப்பிலக்கியம் என்றால் மரபு கவிதைகள் மட்டும்தான் என்று எண்ணிவிடக்கூடாது. புதுக்கவிதையில் சிறந்து விளங்குவதற்கும் இந்த யாப்பிலக்கண பயிற்சி துணை நிற்கும். இந்த யாப்பிலக்கண பயிற்சி புதுக்கவிதை புனைவதற்கு எந்த அளவுக்கு உதவுகிறது என்பதை புதுக்கவிதையில் சாதனை படைத்த பலரும் எடுத்து கூறி சாட்சியாய் நிற்பதை புதுக்கவிதை வரலாற்றை புரட்டி பார்த்தால் உங்களுக்கு புரியும். இலக்கணச் செங்கோல், யாப்பு சிம்மாசனம், எதுகை பல்லக்கு, மோனை தேர்கள், தனிமொழி சேனை, பண்டித பவனி இவை எதுவும் இல்லாத கருத்துக்கள் தம்மைத்தாமே ஆள கற்றுக்கொண்ட புதிய மக்களாட்சி முறையே புதுக்கவிதை என்றெல்லாம் கவிதை பாடி இலக்கண புலவர்கள் யாத்து தந்த யாப்பிலக்கணம் கவிஞர்களுக்கு ஒரு விலங்கு என்றும், சுதந்திர எழுத்துக்கு விலங்கு மாட்டுகிற எந்த கட்டுப்பாட்டையும் சுதந்திர எழுத்தாளன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றெல்லாம் முழங்கி புதுக்கவிதை புனைந்தவர்கள் ஒரு கட்டத்தில் யாப்பு ஒரு தடையென்று புதுக்கவிதை புனைவதற்கு அது பக்க பலமாகவும் தக்க துணையாகவும் செயல்படுகிறது என்று மரபுப்பாவில் தேர்ச்சி பெற்று பிறகு புதுக்கவிதை உலகில் அடியெடுத்து வைத்து புகழ்பெற்ற பலரும் வாக்குமூலம் தந்திருப்பதை வரலாறுகள் நமக்கு காட்டுகின்றன. மரபு மீறி புதுக்கவிதை படைத்தாலும் அந்த புதுக்கவிதையும் யாப்புக்குட்பட்டு நிற்பதை பல படைப்புகள் காட்டுகின்றன. உதாரணமாக தமிழ்நாடனின் சந்தம் என்னும் புதுக்கவிதை தொகுதி நேரிசை ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. அதே போலவே நா. பிச்சமூர்த்தி எழுதிய காதலின் இரவு என்கிற புதுக்கவிதை நூல் கலிவிருத்தம், கலித்துறை, ஆசிரிய விருத்தம் என்ற யாப்புக்கு உட்பட்டது. எஸ். வைத்தீஸ்வரன் என்பவர் எழுதிய கருப்பு வீதி என்கிற கவிதை நூல் வஞ்சித்துறையும் செந்துறையும் தழுவியது. இப்படி இலக்கிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் புதுக்கவிதை புனைவதற்கு யாப்பு எந்த அளவுக்கு பயன்படுகிறது என்பதை எடுத்து காட்டுவதை நீங்கள் மனங்கொள்ள வேண்டும். புதுக்கவிதையிலும் தொடைநயம் சிறந்து விளங்குவதை சில எடுத்துக்காட்டுகளின் வழி உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறேன். காவிய கவிஞர் என்று புகழப்பெற்ற வாலி அவர்கள் எழுதிய கவிதை இது. நுண் அறிவை பெண்ணுக்கு நூல் கொடுக்கும், அவள் காலமெல்லாம் நிற்பதற்கு கால் கொடுக்கும். பந்தக்கால் பாதியில் விட்டாலும் சொந்தக்கால் சோறு போடும். அதை போலவே ஈரோடு தமிழன்பன் அவர்களின் எட்டாவது சீர் என்ற கவிதையை கேளுங்கள். எட்டாவது சீர். ஏழாவது சுரம் கதவை இழுத்து மூடியதால் எட்டாவது சுரம் ஏமாந்து திரும்பியிருக்கலாம். ஆனால் இசை தேவதை ஆலாபனை நிறுத்திவிட்டு கதவை திறக்க ஓடியிருக்க மாட்டாளா? ஏழு வண்ணவில் எழுதி வைத்திருக்கலாம் வாசலில், எட்டாவது வண்ணத்திற்கு இங்கு இடம் இல்லை. அதற்காக உறங்க முடியாத வானம் நிறங்கள் நீங்கிய இரவு படுக்கையில் வருந்தி அழுதிருக்காதா? வாரத்திற்குள் வந்துவிடத் துடித்த எட்டாவது கிழமை ஞாயிறு அந்தியில் தீக்குளித்திருக்கலாம். அதனால் மாதத்தின் மார்பு துடித்து வெடித்திருக்காதா? வள்ளுவ, எட்டாவது சீர் உன்னை தேடி வந்தபோது என்ன செய்தாய்? போடுவதற்கு ஒன்றுமில்லை போ என்று வாசல் யாசகனை வீடுகளில் விரட்டுவது போல் விரட்டி விட்டாயா? எட்டாவது சீர் ஏன் உனக்கு தேவைப்படவில்லை? யாப்பு கூப்பிட்டு மிரட்டியதால் ஏற்பட்ட அச்சமா? ஏழு சீர்களிலேயே ஒலி தீர்ந்து போனதா? ஈற்று முச்சீரடியில் உனக்கும் மூச்சு முட்டியதா? காசும் பிறப்பும் உன் முன் வந்து கண்களை கசக்கினவா? நாளும் மலரும் நச்சரித்தனவா? இல்லை எட்டாவது சீர்தான் அடுத்த குறளின் முதற்சீரா? அப்படியே ஆனாலும் கடைசி குறளின் காலடியே எட்டாவது சீர் ஒன்று தோளில் என்னை தூக்கிக்கொள் என்று கெஞ்சியிருக்குமே. கடலின் கடைசி அலையின் தாகத்தை தணிப்பது என் வேலையில்லை என்கிறாயா? சிந்தனைகளை எண்ணியவனே, நீ சீர்களை எண்ணவில்லையோ? உனக்கு எண்ணங்களே முக்கியம், எங்களுக்கோ எண்ணிக்கையே முக்கியம். ஏழு சீர்களில் சொன்னதே எதற்கு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஏன் எட்டாவது சீர்கவலை உங்களுக்கு என்கிறாயா? போதைப் பொருளுக்கு அறத்தையும் இன்பத்தையும் அவசரமாய் அடகு வைப்பவர்கள் நாங்கள், அப்படித்தான் இருப்போம். வீடு தேடுகிற வெறியில் அறம் பொருள் இன்பத்தை மிதித்து கொண்டு ஓடுகிறவர்கள் நாங்கள், அப்படித்தான் இருப்போம். இலக்கணக்காரன் இப்போது எப்படி இயங்குகிறான் தெரியுமா? எட்டாவது சீருக்கு இடம் தந்திருந்தால் இன்னும் ஏதேனும் சொல்லியிருப்பாயே. வாய்ப்புள்ளவன் அந்த ஒரு சீரில் சிந்தித்து வரிகளை சமப்படுத்தட்டும் என நான் தான் விட்டு வைத்திருக்கிறேன் என்கிறாயா? என்னோடு நிறைவடைந்து விடவில்லை, சிந்திக்க இடம் இன்னும் உண்டு என்பதை கோடி காட்டுகிறாயா? உண்மையின் உள்ளத்திலிருந்து பேசுபவர் எவரோ அவரே நீ எழுதாத விட்ட எட்டாவது சீரா? ஆனால் வள்ளுவ, எட்டாவது சீர்கள் எல்லாம் இப்போது உன் சிலை முன் உண்ணாவிரதம் இருக்கின்றன. என்ன கோரிக்கை தெரியுமா?
திரும்பவும் நீ வந்து இன்னொரு திருக்குறள் எழுதும்போது 7 சீர்களுக்குள் இடம் தர வேண்டுமாம். இப்புது கவிதைகளை கேட்கும்போது இவைகள் மரபுப்பா இல்லை என்றாலும் கூட தொடை நயம் சிறந்து விளங்குவதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறதல்லவா? இப்படித்தான் யாப்பு புதுவகைப்பா புனைபவர்களுக்கும் கை கொடுத்து உதவுகிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். எனவே யாப்பு கல்வி என்பது ஏதோ பட்டம் பெறுவதற்கானது என்று கருதாமல் அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு துறைகளிலும் பயன்பட்டு வருகிறது என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக இந்த யாப்பு பயிற்சி திரைப்படத்துறையில் சிறந்த பாடலாசிரியராக விளங்குவதற்கு பயன்படுகிறது என்பதை குறித்து நான் முன்பே குறிப்பிட்டிருந்தேன். அது மட்டுமல்லாமல் இதழியல் துறையில் சிறந்து விளங்குகின்றவர்களுக்கும் இந்த யாப்பு பயிற்சி பெரிதும் பயன்படுகிறது. உதாரணமாக ஓசை நயத்தோடு தலைப்பிடுவதற்கும் வளமான உரைநடைக்கும் இந்த யாப்பு பயிற்சியே பயன்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. மேலும் இன்றைய சூழலில் தமிழில் எத்தனையோ மென்பொருள்கள் உருவாகி வருகின்றன. அதில் யாப்பு குறித்த மென்பொருள்கள் உருவாக்கத்திற்கும் இந்த யாப்பு கல்வி பெரிதும் பயன்படும். எனவே மாணவர்களாகிய நீங்கள் ஆர்வத்தோடு இந்த யாப்பு கல்வியை பயின்றால் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவதற்கு இது உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும். இனி யாப்பிலக்கண பாடத்திற்குள் செல்வோம். முதலில் கடவுள் வணக்கமாகவும் நூல் வரலாறாகவும் அமைந்த தற்சிறப்பு பாயிரத்தை பற்றி பார்ப்போம். பாயிரம் என்ற சொல்லுக்கு நூல் வரலாறு என்பது பொருள். அது பொது பாயிரம், சிறப்பு பாயிரம் என இரண்டாக வகைப்படுத்தப்படும். இவற்றுள் பொது பாயிரம் என்பது எல்லா நூல்களுக்கும் பொதுவாக பொருந்தி வருவது. சிறப்பு பாயிரம் என்பது ஒரு குறிப்பிட்ட நூலின் வரலாற்றை சிறப்பித்து கூறுவது. இவற்றை குறித்தெல்லாம் நீங்கள் முதலாம் ஆண்டிலேயே நன்னூலில் படித்திருப்பீர்கள். இவ்விரு பாயிரங்களுக்கு மேலாக அமைவது தற்சிறப்பு பாயிரம். இது நூலாசிரியர் தன் நூலுக்கு தானே எழுதுவது. இதில் கடவுள் வணக்கமும் நூலின் தன்மை பற்றியும் எடுத்துரைக்கப்படும். அந்த அடிப்படையில் யாப்பருங்கல காரிகைக்கு அமைந்த தற்சிறப்பு பாயிரத்தில் அமிதசாகரர் அருகதேவனை வணங்கி செய்யுளின் உறுப்புகளாகிய எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, பா, பாவினம் ஆகிய எட்டை பற்றியும் நன்றாக எடுத்துரைப்பேன் என குறிப்பிடுகிறார். இதுவே நூலின் முதல் காரிகையில் கூறப்பட்டுள்ள செய்தியாகும். இனி அக்காரிகையை பார்ப்போம். கந்தம் மடுவுயில் கடிமலர் பிண்டிக் கண்ணார் நிழற்கீழ் எந்தம் அடிகள் இணையடியேத்தி எழுத்து அசை சீர் பந்தம் அடிதொடை பாயினம் கூறுவன் பல்லவத்தின் சந்தம் அடிய அடியால் மருட்டிய தாழ்குழலே என்பது அம்முதற் காரிகையாகும். இதன் பொருள், இளம் தளிரினது அழகு பொருந்திய நிறத்தை தன்னுடைய அடியால் மயக்கியவளே, தாழ்ந்த நீண்ட குழலினை உடைய பெண்ணே, மணம் குன்றாத புதிய மலர்களை உடையது அசோக மரம். அதன் இடமகன்ற நிழலின் கண்ணே வீற்றிருப்பவன் அருகதேவன். அவனுடைய இரண்டு திருவடிகளையும் வணங்கினேன். இனி எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, பா, பாவினம் ஆகிய எட்டையும் நன்றாக எடுத்துரைப்பேன் என கூறுகிறார். இக்காரிகையில் ஒரு பெண்ணை முன்னிலைப்படுத்தி கூறுவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். இவ்வாறு அமைத்து கூறுவதை மகடுவு முன்னிலை என குறிப்பிடுவர். இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்நூல் காரிகைகள் முழுவதுமே இவ்வாறு ஒரு பெண்ணை முன்னிலைப்படுத்தி பாடும் மகடுவு முன்னிலையாகவே பாடப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய வகுப்பு இத்துடன் நிறைவடைகின்றது. இன்றைய வகுப்பில் யாப்பிலக்கண கல்வியின் தேவையை பற்றியும் யாப்பிலக்கணத்தின் வரலாற்றையும் யாப்பருங்கல காரிகை நூலின் அமைப்பையும் பற்றி பார்த்தோம். அடுத்த வகுப்பில் உறுப்பியலின் அமைப்பு குறித்தும் அசைக்கு உறுப்பாகும் எழுத்துக்களை குறித்தும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.